புதுச்சேரியில் பைக்கில் கணவருடன் சென்ற கர்ப்பிணி பெண்ணிடம் மர்ம நபர்கள் நகையை பறித்து செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில் அது உண்மையில்லை, விபத்து என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். puducherry நாற்பத்து ஐந்து அடி ரோட்டில் உள்ள காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எதிரே இரவு நேரத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் கணவருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அவர்களை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் அப்பெண் கழுத்தில் அணிந்திருந்த செயினை அறுத்து கொண்டு வேகமாக தப்பி சென்றனர். அப்போது கர்ப்பிணி பெண் கணவருடன் சாலையில் தடுமாறி விழும் வீடியோ என சமூக வலைதளங்களில் பரவியது. இந்நிலையில் இந்த வீடியோ தொடர்பாக பெரியகடை போலீசார் விசாரித்த நிலையில் அங்கு செயின் பறிப்பு நடைபெறவில்லை என்றும் அது ஒரு விபத்து என்றும் விளக்கம் அளித்துள்ளனர். puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் தொழிலதிபரும் ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளருமான திரு சதீஷ்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முருங்கப்பாக்கம் ஜாவ்லா ஹோம்ஸில் அன்னதானம் வழங்கி மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு தரிசனம் ஏற்பாடு செய்திருந்தனர். விழா ஏற்பாட்டினை அரவிந்த், பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் தேவா, ஸ்ரீ ஐஸ்வர்யம் ஆயில் மில்ஸ் மற்றும் அருள் அப்பாஸ் மற்றும் ஐஸ்வர்யம் ஆயில் மில் ஊழியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். திரு சதீஷ்குமார் ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு ஆலயத்தில் மாலை ஆறு மணியளவில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் தீபாரதனை நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நகர் ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலச்சங்கம் மற்றும் விழாவில் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் மற்றும் Perumal Varadaraja trading and company ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏய், எனக்கு லேட்டர் அனுப்பிச்சு விடலாம் அவருக்கு. பக்கா வீடு. ஆ, சரி, ஃப்ரீ பண்ணு சுகா எல்லாருக்கும்
மகளை கைது செய்துள்ளதாக கூறி பெற்றோரிடம் ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரம் மோசடி செய்த கும்பல் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் நிரவையை சார்ந்த ஐஸ்வர்யா என்பவரின் பெற்றோரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் போலீஸ் அதிகாரி பேசுவதாக கூறியுள்ளார். உங்கள் மகள் தற்கொலைக்கு முயன்றதால் அவரை கைது செய்து போலீஸ் ஸ்டேஷனில் வைத்துள்ளோம் என்றும் அவரை விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறினர். இதனை நம்பிய அவரது பெற்றோர் எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தனர். அதேபோல சண்முகாபுரத்தை சார்ந்த கணேசன் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல நெல்லித்தோப்பு சதீஷா பதினைந்தாயிரம், பாகூர் குகன்ராஜ் இருபதாயிரத்து ஐம்பது ரூபாய், அரியூர் சந்தானம் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய், தந்தை பெரியார் நகர் மூர்த்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது, கொம்பாகம் முருகன் எட்டாயிரம் என மொத்தமாக ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பல் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுவெளியில் பேனர் விளம்பர பதாதைகள் வைத்தால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று puducherry உழவர்கரை நகராட்சி ஆணையர்கள் எச்சரித்துள்ளனர். puducherry மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையம் puducherry க்கு விடுத்துள்ள புயல் மற்றும் கனமழை எச்சரிக்கை காரணமாக நகராட்சி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொதுவெளியில் வியாபார நோக்கத்துடன் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள், விளம்பர பதாதைகள் போன்றவை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அறிவிப்பை மீறி பேனர், விளம்பர பதாதைகள் வைப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இதை மீறி வியாபார நோக்கத்துடன் வைக்கப்படும் பதாதைகள், அபாயகரமான விளம்பர பதாதைகள் போன்றவற்றால் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கிரிமினல் வழக்கு பதிய காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய தத்தெடுப்பு மாதத்தை முன்னிட்டு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துறை இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் தேசிய தத்தெடுப்பு மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காமராஜர் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். வளர்ப்பு, பராமரிப்பு மற்றும் வளர்ப்பு தத்தெடுத்தல் மூலமாக வயதான குழந்தைகளுக்கு மறுவாழ்வு அளித்தல் என்பதனை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய தத்துவள ஆதார மையம் துணை இயக்குநர் ரிச்சா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி ஜெயப்பிரியா தத்தெடுப்பு பற்றிய முக்கிய குறிப்புகளை வழங்கினார். இதில் குழந்தைகளை தத்தெடுக்கப் போகும் பெற்றோர்களும் தத்தெடுத்த பெற்றோர்களும் மற்றும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளும் பங்கு பெற்று நடைமுறை குறித்த அனுபவங்களை பகிர்ந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் உள்ள இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு ரூபாய் நான்கு கோடியில் புதிதாக சிடி ஸ்கேன் எந்திரம் வாங்கப்பட்டுள்ளது. puducherry இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு தினமும் சுமார் பத்தாயிரம் பேர் வரை சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். அவர்களில் நாற்பது பேர் வரையில் சிடி ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். இந்த மருத்துவமனையில் இருந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் பழுதாகியுள்ளது. எனவே சிடி ஸ்கேன் பரிசோதனை மட்டுமே நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ரூபாய் நான்கு கோடி செலவில் புதிதாக சிடி ஸ்கேன் வாங்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியிலிருந்து தருவிக்கப்பட்ட இந்த புதிய இயந்திரத்தில் நவீன வசதிகள் உள்ளதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எந்திரமும் புதிதாக வாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல் திருவிழாவை முன்னிட்டு மண்ணாடிப்பட்டு தொகுதியில் கிளைத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல் திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்டத்தின் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் கிளை தலைவர் தேர்தல் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட K R Palayam Koonichampattu road K D R Sudarshan மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிளை தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன் தலைமை தாங்கினார். மண்ணாடிப்பட்டு தொகுதியின் தலைவர் வேதாச்சலம், வில்லியனூர் மாவட்ட தேர்தல் அதிகாரி மாவட்ட தலைவர் ஓம் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் இணை அதிகாரி எஸ் எஸ் ஆனந்தன், தொகுதியின் தேர்தல் அதிகாரி விஜயலட்சுமி வீரராகவன், D S A Kannan, Selvakumar, K D R Kaliya Perumal, மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற கிளை தலைவர் தேர்தலில் திரளானோர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை சோலை நகர் கடல் அரிப்பை பார்வையிட்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மீனவர்களின் கோரிக்கையான தூண்டில் வளைவு அமைப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மீனவர்களுக்கு வாக்குறுதி அளித்தார். புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களாக மிதமாக மழை பெய்து வந்தது. மேலும் தொடர்ந்து கடல் சீற்றமுடன் காணப்பட்டு வருவதால் சோலை நகர் மீனவர்கள் தங்கள் படகுகளையும் மீன்பிடி உபகரணங்களையும் பாதுகாப்பாக வைக்க இடம் இல்லாமல் தவித்து வந்தனர். இந்நிலையில் முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனை சந்தித்து மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை வைப்பதற்கு இடம் தயார் செய்து கொடுக்குமாறும், மேலும் கடல் அரிப்பு ஏற்படுவதால் படகுகள் சேதம் அடைகிறது, எனவே தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து சோலைநகர் சென்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களுடன் கடற்கரையை பார்வையிட்டார். அப்போது மீனவர்களின் தூண்டில் முள் வளைவு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் தெரிவித்து பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி இந்த கோரிக்கை மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மீனவர்களுக்கு அவர் உறுதியளித்தார். காரைக்காலில் கனமழை காரணமாக நீரில் மூழ்கிய இரண்டாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை அமைச்சர் திருமுருகன் நேரில் சென்று ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு ஆறுதல் தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக குடியிருப்பு மற்றும் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக காரைக்காலை அடுத்த தலத்தெரு மேற்கு பகுதியில் அமைந்துள்ள சுமார் இருநூறு ஏக்கர் விளைநிலங்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் இன்று அமைச்சர் திருமுருகன் வேளாண் துறை கூடுதல் இயக்குநர் கணேசன் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். குறிப்பாக தலத்தெரு, அண்டூர், தென்னங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளைநிலங்களில் விவசாயிகளுடன் வயலில் இறங்கி அமைச்சர் ஆய்வு செய்தார். அப்போது நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் அனைத்தும் சேதமடைந்து விட்டதாகவும் இதற்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை அரசு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் கடந்த ஆண்டு இன்சூரன்ஸ் தொகை இதுவரை விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை என்பதையும் அவர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் முதல் முறையாக ஏழை குடும்பத்தை சார்ந்தவரின் மகளுக்கு தனது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மஞ்சள் நீராட்டு விழா நடத்த உதவிய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரின் செயல் பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
Puducherry Muthialpet தொகுதியை சார்ந்த ஏழை தொழிலாளி சபீர். இவர் அதே பகுதியில் சாலையோரம் பழக்கடை வைத்துள்ளார். இந்நிலையில் அவரது மகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்த அந்த பகுதியில் உள்ள பல்வேறு திருமண நிலையங்களை அணுகிய போது அதிக விலை இருந்ததால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் விழா நடத்த அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்தார். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் விழா நடத்த சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அனுமதி தந்ததுடன் அலுவலக ஊழியர்களை விழா முடியும் வரை உதவி செய்யுமாறு அறிவுறுத்தினார். இதனால் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வாழை மரம் தோரணம் கட்டி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை தொகுதியின் மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் செயல் தொகுதி மக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. கூடப்பாக்கம் பேட் பகுதியில் மனையை திரும்ப ஒப்படைக்க வேண்டி சாலையை வழிமறித்த குடும்பத்தினரை சமாதானம் செய்து விரைவில் உங்களுக்கான இடம் கிடைக்கும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மறியலை கைவிட்டனர். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பேட் தச்சூர் மாரியம்மன் கோவில் எதிரில் ஐந்து குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கூடப்பாக்கம் பேட் பஞ்சாயத்தாளர்கள் சார்பில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கூடப்பாக்கம் பேட்டில் உள்ள கொல்லி வேலித்தெரு தச்சூர் அம்மன் கோவில் வழியாக மெயின் ரோட்டிற்கு செல்வதற்கு தங்களுக்கு சொந்தமான மனைகளை கேட்டார்கள். அதற்கு பதிலாக அந்த ஆண்டில் அதிகாரத்தில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கூறி தங்கள் ஐந்து நபர்களுக்கும் அரசு வழங்கும் இலவச மனைப்பட்டா எல்ஜிஆர் பட்டா வாங்கி தருகிறோம் என்று ஊர் பஞ்சாயத்தாளர்கள் உறுதிமொழி கூறி தங்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறில் உத்தரவாதம் பத்திரம் எழுதி கையெழுத்திட்டு அளித்தார்கள். இதனை நம்பி நாங்கள் அவர்களிடம் ஒப்படைத்த எங்களின் மனையை வாங்கி நேர்வழி சாலை அமைத்தார்கள். ஆனால் பஞ்சாயத்தாரர்கள் கூறியபடி தங்களுக்கு மனைப்பட்டா எதுவும் வாங்கி தரவில்லை. மேலும் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ஊர் கிராம பஞ்சாயத்தாரர்களிடம் முறையிட்டோம். அவர்களும் அந்த ஆண்டில் ஆட்சியில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கூறி இலவச மனைப்பட்டா வாங்கி தருகிறோம் என்று அவர்களும் ஒரு உத்தரவாதம் பத்திரம் எழுதி கொடுத்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இதுவரை எங்களுக்கு எந்த இலவச மனைப்பட்டாவும் வாங்கி தரவில்லை. எங்கள் குடும்பமும் பெரிய குடும்பமாக ஆகிவிட்டது. ஆனால் எங்களுக்கு இடவசதி பற்றாக்குறையாகிவிட்டது. இதனால் நாங்கள் ஒப்படைத்த மனையை திரும்ப எங்களிடமே ஒப்படைக்கும்படியும் அந்த மனையை நாங்களே ஆண்டு கொள்கிறோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் கடந்த மூன்று நாட்களாக அப்பகுதியில் சாலையை மூடியுள்ளனர். இது சம்பந்தமாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அக்குடும்பத்தினரிடம் பேசியதன் அடிப்படையில் நல்ல முடிவு எட்டியுள்ளதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்தனர். பதினெட்டு ஆண்டு கால போராட்டத்திற்கு சுமூகமாக பிரச்சனையை தீர்த்து கொடுத்த அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
தாகூர் அரசு கலைக்கல்லூரியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். தாகூர் அரசு கல்லூரியில் தொல்லியல் ஆவணங்களை பாதுகாக்கும் அருங்காட்சியகம் உருவாக்கப்பெற்றுள்ளது. கல்லூரியின் அரவிந்தர் நூலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகம் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் சசிகாந்த் தாஸ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திய தொல்லியல் துறை சென்னை வட்டத்தின் கண்காணிப்பாளர் முத்தையா காளிமுத்து, puducherry கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த அருங்காட்சியகத்தில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டு முதல் புதுச்சேரியில் கிடைத்த அரிய பொக்கிஷங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. வரலாற்று காலம், வரலாற்றிற்கு முந்தைய காலம், கற்காலம் என புதுச்சேரியில் கிடைத்த தொல்லியல் பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அலுவலக நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சரவணகுமார் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாமரைக்குளம் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. ரூபாய் பத்து புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சத்தில் அமைக்கப்பட்ட புதிய சுத்திகரிப்பு நிலையத்தை இன்று ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி திறந்து வைத்தார். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலமாக கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் பயனடைய உள்ளனர். ரூபாய் ஏழு செலுத்தி கேனில் இருபது லிட்டர் குடிநீரை பெற்றுக் கொள்ளலாம். இந்த சுத்திகரிப்பு நிலையம் தினசரி எட்டாயிரம் லிட்டர் குடிநீரை சுத்திகரித்து பொதுமக்களுக்கு வழங்கும். குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு விழாவை முன்னிட்டு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நூறு பேருக்கு இலவச தண்ணீர் கேனை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.